நீரின்றமையா யாக்கிற்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உணவெனப்படுவது உணவு எனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உயிரும் உடலும் படைத்த சினோரே என்று சங்ககால பாடலில் குடமுழவியனார் என்கிற ஒரு புலவர் இந்த உலகத்தில் வாழ்கிற உயிர்களுக்கெல்லாம் உணவு ஒரு அடிப்படையான உயிர் வாழ்வதற்கு மிக மிக நிபந்தனையான முன் நிபந்தனையான ஒன்று என்பதை வலியுறுத்தி அத்தகைய உணவை உற்பத்தி செய்கிற அதற்கான ஏற்பாடு செய்கிற ஒரு திட்டமாக நிலத்தையும் நீரையும், அதாவது நிலம் விவசாயத்திற்கு ஏற்றபடி நீர் அந்த விவசாயத்திற்கு பாசனமாக பாய்வதற்கான ஏற்பாடாக இரண்டையும் இணைக்கிற ஒரு நிகழ்ச்சியைத்தான் அவர் இந்த பாடலின் மூலமாக அன்றைய மன்னர்களுக்கு வலியுறுத்தினார். ஆனால் அத்தகைய அந்த பாடலில் இந்த நிலத்தையும் இந்த நீரையும் இணைத்து விவசாயம் செய்வதற்கு உழைப்பை செலுத்துகிற உழைப்பாளி மக்களை குறித்து அந்த சங்க இலக்கியத்திலே எந்த பாடலும் இல்லை. அதே நேரத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகான இன்றைய காலகட்டத்திலும் உழைக்கும் மக்களுடைய கூலி விவசாயிகளுடைய பங்கு விவசாயத்திலும் இந்திய நாட்டினுடைய அனைத்து சட்டத்திட்டங்களிலும் புறக்கணிக்கப்படுவதை, கண்டுகொள்ளப்படாமல் ஒதுக்கப்படுவதை தட்டி கேட்பதற்கான ஒரு சங்கமாக அனைத்திந்திய கூலி விவசாய சங்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து இந்திய நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய அங்கமாக தமிழகத்திலே நாங்கள் அந்த சங்கத்தை மிக பலமாக செயல்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த மாநாட்டை இங்கே நாங்கள் கூட்டியிருக்கிறோம். இந்த மாநாட்டினுடைய தலைவர், இந்த விவசாய சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் தோழர் வில்கிருஷ்ணன் அவர்களே, ஏனைய தோழர்களே, குழுமியிருக்கிற உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற A I K M K S என்கிற அனைத்திந்திய கூலி மற்றும் விவசாய சங்கத்தின் சார்பில் என்னுடைய பணிவான வணக்கத்தினை இந்த நேரத்திலே உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் கோபாலகிருஷ்ணன் குறித்ததைப் போல, தோழர் ராவல் கூறியதைப் போல, இந்திய நாட்டின் அரசமைப்பானாலும் சரி, ஜனநாயக நடைமுறைகளானாலும் சரி, இயற்றப்பட்டிருக்கிற சட்டத்திட்ட நடவடிக்கைகளானாலும் சரி, அனைத்திலும் விவசாயிகளுக்கு, அதிலும் கூலி விவசாயிகளுக்கு எந்த இடம் இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிற எந்த ஒரு அரசு அலுவலகத்திற்கு உள் செல்கிற போது நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
ஒரு கலெக்டர் ஆபீஸ் ஆனாலும் சரி, ஒரு தாலுகா ஆபீஸ் ஆனாலும் சரி, ஒரு பிடிஓ ஆபீஸ் ஆனாலும் சரி, அல்லது அரசு சார்ந்த எந்த நிறுவனமானாலும் சரி, அங்கு ஒரு அழுக்கு வேட்டி கட்டி கொண்டு செல்கிற ஒரு விவசாயிக்கு அல்லது உழைத்து உழைப்பால் இவர் உழைப்பில் ஈடுபடக்கூடியவர் என்கிற தோற்றத்தை உடைய ஒருவர் செல்வாரானால் அவருக்கு ஏற்படுகிற அங்கீகாரத்தை ஆண் விவசாயிக்கே அப்படி ஒரு நிலை என்றால் பெண் விவசாயிகள் எப்படி பார்க்கப்படுவார்கள் என்பதை நீங்கள் இன்னும் சிந்தித்து பாருங்கள். ஆக இந்த நாட்டினுடைய கடைகோடி நிலையில் இருக்கிற அரசு அலுவலகங்கள் தொடங்கி நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்டிருக்கிற பிரதம அமைச்சருடைய அலுவலகமானாலும் சரி, நாட்டினுடைய மிக சிறந்த சட்டமன்ற பாராளுமன்ற நடவடிக்கைகளானாலும் சரி, அவைகளிலே இந்திய நாட்டினுடைய கூலி விவசாயிகளுக்கு, உழைக்கிற மக்களுக்கு, ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு எத்தகைய இடம் இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்திய நாட்டினுடைய விவசாய பெருமக்களும் உலகில் முழுவதும் இருக்கிற விவசாய பெருமக்களும் பெருமிதம் கொள்கிற, ஒரு கர்வம் கொள்கிற ஒரு மாபெரும் போராட்டத்தை இந்திய திருநாட்டின் தலைநகரமான டெல்லியில் விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தி காட்டினார். நீண்ட நாட்களாக இரண்டு ஆண்டுகள் வரை நீடித்த அந்த போராட்டத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்கள் உயிரை கொடுத்த போதும் அப்போது விவசாயத்துறை அமைச்சராக, மத்திய அரசினுடைய விவசாயத்துறை அமைச்சராக இருந்த தோமர் அவர்கள் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் அழைத்து அவர்களை இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நிர்பந்தத்தை வழங்கினாரே தவிர, உங்களுடைய கோரிக்கை என்ன, அதை நாங்கள் எப்படி பரிசீலிக்க போகிறோம், எப்படி நடைமுறைப்படுத்த போகிறோம், அதில் உங்களுடைய ஆலோசனை என்ன என்ற ஒரு ஜனநாயக ரீதியான அணுகுமுறையை கேட்கவில்லை. அத்தகைய போராட்டத்தில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபடுவதை இனி எந்த வகையிலும், எந்த திட்டத்தின் அடிப்படையிலும், எந்த சதிகளாலும், எந்த வன்முறையாலும் தடுக்க முடியாது, சீர்குலைக்க முடியாது, விவசாயிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்த முடியாது என்ற முடிவுக்கு அந்த அரசு வந்த பிறகு பிரதமர் மோடி அவர்கள் பொதுமக்களிடம், இந்திய நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்பதாக சொல்லி விவசாயிகளுக்கு புரிய வைப்பதில் நான் தோல்வியடைந்து விட்டேன் என்று தன்னுடைய தோல்வியை ஒப்பிக்கொண்டு விட்டு அந்த சட்டத்தை, மூன்று சட்டங்களை திரும்ப பெறுவதாக அறிவித்தார். அது அதோடு முடிந்து போனது. ஆனால் அதே சட்டத்தினுடைய நோக்கத்தை வெவ்வேறு சட்டங்கள் மூலமாக மீண்டும் கொள்ளைப்புற வழியாக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த பன்னாட்டு கம்பெனிகளுடைய லாப வேட்டைக்கு, கொள்ளை லாபத்திற்கு இந்திய நாட்டினுடைய விவசாய சந்தையை, விவசாய பொருட்களுடைய சந்தையை அடகு வைப்பதற்கின்ற ஒரு திட்டம் இங்கே மிக தந்திரமாக, சதித்தனமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அது முழுமையாக நடைமுறைக்கு நடைமுறைக்கு வருமானால் இந்திய நாட்டினுடைய விவசாய உற்பத்தி பொருட்களுடைய தேக்கம் மிகப்பெரிய அளவில் அமைந்து இந்திய விவசாயிகளும் அதை முழுக்க நம்பியிருக்கக்கூடிய கூலி விவசாயிகளும் மிகப்பெரிய அளவுக்கு ஓரம் கட்டப்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இத்தகைய பல்வேறு நிலைமைகள் இந்திய விவசாயத்தையும் இந்திய கூலி விவசாயிகளையும் சூழ்ந்திருக்கிற ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆபத்தான காலகட்டத்தை அறிந்து உணர்வதற்கும் அதற்கு எதிராக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூடி முடிவெடுப்பதற்கும் எடுத்த முடிவை நடைமுறைப்படுத்தி நம்முடைய கோரிக்கையை நோக்கி அதை வெல்வதற்கான நிலைமையை நோக்கி நாம் முன்னேறுவதற்கும் நமக்கு ஒரு புரட்சிகரமான சங்கம் தேவைப்படுகிறது. அந்த தேவைக்கான அந்த சங்க தேவையை நாம் எங்களுடைய சங்கத்தின் மூலமாக நிறைவேற்ற முடியும். சங்கத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். சங்கத்தை உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் அக்கம் பக்கம் கிராமங்களுக்கும் இந்த சங்கத்தை கொண்டு செல்வதற்கு நீங்கள் ஆற்றுகிற பணி இந்திய நாட்டினுடைய விவசாயத்தை, இந்திய நாட்டினுடைய விவசாயத்தின் மூலமாக ரேஷன் கடைகள் மூலமாக நமக்கு கிடைக்கிற அந்த உணவு ஏற்பாட்டிற்கும் இன்னும் பல்வேறு வகையான பலன்களுக்கும் நம்முடைய கூலிக்கும் அனைத்துக்கும் நாம் இந்த நாட்டை காக்கின்ற ஒரு மாபெரும் போராட்டத்தை, இந்த நாட்டில் அந்நிய ஆதிக்கம் விவசாயத்தை விழுங்கி வருகிற அந்த ஆபத்தை எதிர்த்து நடத்த வேண்டிய போராட்டத்தில் நாம் அணிதிரள வேண்டியிருக்கிறது. அத்தகைய பார்வையும் துணிச்சலுடைய ஒரு சங்கமாக அனைத்திந்திய கூலி மற்றும் விவசாயிகள் சங்கம் உங்கள் முன்னால் செயல்பட காத்திருக்கிறது. வாருங்கள், இணைந்து செயல்படுவோம் என்று கேட்டு நன்றி விடைபெறுகிறேன்.